ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் ராகி மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாவு வந்து கடையில் வாங்கின மாவு தான். இந்த மாதிரி மாவெல்லாம் வறுக்கும்போது அடி கனமான பாத்திரத்தில் வறுக்கும்போது நமக்கு ஈவனாக நமக்கு மாவு வறுபட்டு வரும். மீடியமில் வச்சு அழகாக வறுத்து எடுத்துக்கலாம். மாவு வறுத்த பிறகு ரெண்டு ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்து அதையும் வறுத்துக்கோங்க. அதே மாதிரி வேர்க்கடலையும் வறுத்து எடுத்துக்கோங்க. வேர்க்கடலை சூடு ஆறட்டும். நம்ம தோலெல்லாம் எடுத்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இது கூட ரெண்டு ஏலக்காய், எந்த ஸ்வீட் செஞ்சாலுமே ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து நல்லா நைஸாக அரைக்கும் போது வேர்க்கடலையே நமக்கு கொஞ்சம் எண்ணெய் மாதிரி பிரிஞ்சு வரும். அதுவே நமக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். வேர்க்கடலை இது கூட நாட்டு சக்கரை சேர்த்துருக்கு. ஒரு கப் மாவுக்கு அரை சக் அரை கப் நாட்டு சக்கரை சேர்த்தா கரெக்டாக இருக்கும். அதையும் சேர்த்து நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இது கூட இன்னும் கொஞ்சம் நான் நட்ஸ் எல்லாம் நீங்கள் எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம், நம்ம விருப்பம் தான். நான் வந்து கொஞ்சம் பேரிச்சம்பழமும் திராட்சையும் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்க்கும் போது நமக்கு நல்லா ஈரப்பதமாக இருக்கும். நிறைய நெய்யெல்லாம் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துட்டு நம்ம வறுத்து வச்ச ராகி மாவு சூடு ஆறட்டும்னு அதையுமே இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இதை ஒரு பாத்திரத்தில் கொட்டி நல்லா உருண்டை பிடிக்க வேண்டியதுதாங்க. நான் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதால நெய் அதிகமாக சேர்த்துருக்கேன். நீங்கள் நெய் இல்லாமையே உருண்டை பிடிக்கலாம். நெய் சேர்க்கும்போது நல்லா மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம உருண்டை பிடிக்க வேண்டியதுதாங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் தான் இது. இப்போ பசங்க வீட்டில் இருக்கிறதுனால கண்டிப்பாக டெய்லி பசங்க ஒரு ஸ்நாக்ஸ் கேட்பாங்க. டெய்லி எண்ணெயில் பொரிச்சு கடையில் வாங்கி தராமல் இது மாதிரியுமே நம்ம செய்யலாம். இப்போ மாவு கூட நம்ம வறுத்த எள்ளையும் சேர்த்து தாராளமாக நெய் ஊற்றி நல்லா உருண்டை பிடிச்சி எடுக்க வேண்டியதுதாங்க. ரொம்பவே டேஸ்ட்டு நல்லா இருந்தது. இது ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்லாம். ரெண்டு மூணு நாள் ஆனாலும் கெட்டு போகாது. ஆனால் கொஞ்சம் குவான்டிட்டி நம்ம செய்யும்போது புதுசு புதுசாக நம்ம குழந்தைங்களுக்கு வேறு வேறு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்பவே டேஸ்ட்டுமே நல்லா தாங்க இருக்குது.
இது இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிது. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. உங்கள் பசங்களுக்கு கூட நீங்கள் இந்த செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
என் பசங்களுக்கு பிடிச்சிருக்கு, அதனால தான் நானே சொல்கிறேன் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ராகி மாவில் நிறைய ஐட்டம்ஸ் செய்யலாம். இட்லி, தோசை அந்த மாதிரிலாம் பண்ணாமல் குழந்தைங்களுக்கு கொஞ்சம் ஸ்நாக்ஸாகவுமே செஞ்சு கொடுக்கலாம். கால்சியம் சத்து நிறைய இருக்குது ராகி மாவில். இது கடையில் வாங்கின ராகி மாவு தாங்க, ரொம்பவே நல்லா தான் இருக்குது. கடையில் வாங்கினாலுமே நீங்கள் ஹெல்த்தியாக வேணும்னா நம்ம வீட்லேயுமே ராகி மாவு அரைச்சி இப்போ கூழ் அது இதுன்னு நிறைய செய்யலாம். ராகி மாவில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.